வணக்கம் உங்களே TNPSC Group 2 2A முதல்நிலை தேர்வுக்கான பொதுத்தமிழ் வகுப்புகள் வந்து. ஸோ இன்றைய வகுப்பு நம்ம பார்க்க இருக்க தலைப்பு வந்து எழுத்து இலக்கணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கு முன்பு நம்ம குரூப் 4 தேர்வுக்கான பொதுத்தமிழ் வகுப்புகள் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நடைபெற்றது. ஸோ அந்த வகுப்புகள் அப்படின்னு புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம எடுத்திருந்தோம். இப்போ நம்ம Group 2 2A வந்து முதல்நிலை தேர்வுக்கான வகுப்பு செப்டம்பர் 28 எக்ஸாமுக்கான வகுப்புகள் அப்படின்றது புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையிலையும் அதே மாதிரி குரூப் 4 தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களின் தரத்தின் அடிப்படையிலையும் புதுப்பிக்கப்பட்ட வகுப்புகளா இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குற ஃப்ரெண்டு. ஸோ நம்ம புத்தகமும் நம்ம வந்து அப்டேட் பண்ணியாச்சு, வந்து 5th edition அப்படின்றத வந்து நம்ம அப்டேட் பண்ணியாச்சு. பட் பிரிண்டிங் அப்படின்றது வந்து நம்ம இன்னும் பண்ணல. பட் ஆனா வகுப்பு அப்படின்றது நம்ம அதற்கு முன்பாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தலைப்புகள் எத்தனை இருக்கு பாடத்திட்டத்தில் அப்படின்னா 39 தலைப்புகள் இருக்கு ஃப்ரெண்டு. ஆனா நம்ம இது இந்த 39 தலைப்புகள் அப்படின்றது வந்து அப்படியே பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம கொடுத்திருந்தாலும் இலக்கணத்திற்கு அடிப்படையாக ஒரு 5 தலைப்புகள் அப்படின்னு கூடுதலா நம்ம வந்து ஏற்கனவே 4th edition நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு வந்து வகுப்புலையும் வந்து பார்க்க போறோம், வரக்கூடிய வகுப்புகளையும் பார்க்க போறோம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து 5 இலக்கணங்கள் அப்படின்றத நம்ம படிச்சிருந்தோம். அதுல இருந்து டைரக்டாவே நமக்கு வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இலக்கணத்தோட பேசிக்ஸ் இதுதான், அதை பார்த்துட்டு நம்ம போனோம்னா தான் சரியா இருக்குன்னு பார்த்தோம். ஸோ அதுல அது முதல் தலைப்பு எழுத்து இலக்கணத்துல இருந்து மட்டுமே 2 கேள்விகள் வந்து குரூப் 4 தேர்வுல கேட்டிருந்தாங்க வந்து. அதே மாதிரி குரூப் 4 தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்கள் 84 வினாக்கள் அப்படின்றது வந்து ஸோ நம்மளுடைய புத்தகம், நம்மளுடைய மாதிரி தேர்வுகள் அண்ட் வகுப்புகள் இதுல இருந்து மட்டுமே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்கமிங் குரூப் 2 2A அந்த எக்ஸாம்ல வந்து நம்ம வகுப்புகள், நம்மளுடைய புத்தகம், நம்மளுடைய மாதிரி தேர்வுல இருந்து மட்டும் குறைந்தபட்சம் 90 கேள்விகள் வரணும் அப்படின்ற ஒரு இலக்கோட வந்து பாத்தீங்கன்னா மாதிரி தேர்வும் அதே மாதிரி வகுப்புக்கும் புத்தகமும் வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் செய்யப்பட்டுள்ளது வந்து. அதே மாதிரி அதிகபட்சம் நம்ம டார்கெட் என்ன அப்படின்னா 100க்கு 100 தான் பொது தமிழ்ல வாங்கணும் அப்படின்ற ஒரு இலக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்க போறோம், ரிவிஷன் பண்ண போறோம், டெஸ்ட் பிராக்டிஸ் வந்து பண்ண போறீங்க அப்படின்னு பாக்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ அப்போ உங்களுடைய வேலை என்ன அப்படின்னா வந்து வகுப்பு அட்டன் பண்ணிட்டு திருப்புதல் பண்றது, ரிவிஷன் பண்றது, எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரிவிஷன் பண்றீங்க வந்து. அதுக்கடுத்து மாதிரி தேர்வு அப்படின்றது நீங்க ஆப்ல போயிட்டு பிராக்டிஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டா வந்து அப்கமிங் நீங்க எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம்ல மினிமம் 90யும் மேக்ஸிமம் 100 அப்படின்றத ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டியதில்லை. அதனால தைரியமா படிங்க. வந்து பொது தமிழ் அப்படின்றது உங்களுக்கு கை கொடுக்கும். நல்லா ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணா அப்படின்னு பாக்குறோம் வந்து. நான் வந்து புரிஞ்சிருச்சு எனக்கு அப்படின்னா அதை வச்சு நீங்க வந்து ஆன்சர் பண்ணிட்டு பண்ண முடியாது வந்து. அது திருப்புதல் பண்ணணும், பல முறை பண்ணணும், எத்தனை முறை பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியாத அளவுக்கு பண்ணணும். அப்ப தினமும் திருப்புதல் பண்ணணும். அப்ப முதல் நாள் வகுப்புல எழுத்து இலக்கணம் எடுத்தேன் அப்படின்னா நீங்க 45வது நாள் போகும்போது அதனுடைய ரிவிஷன் அப்படின்றது குறைந்தபட்சம் ஒரு 20 தடவையாவது நீங்க ரிவிஷன் பண்ணிருக்கணும் அப்படின்ற அளவுக்கு நீங்க ரிவிஷன் வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். அப்பதான் என்ன பண்ணணும்னா இலக்கணத்துல நேரடியா நம்ம பார்த்த எடுத்துக்காட்டுகளே அப்படின்னு நமக்கு விடையா வரலாம். சில நேரங்கள்ல அந்த இலக்கண விதிகளை நம்ம வந்து அதை வந்து பொருத்தி அதன் மூலியமா விடையை நம்ம கொண்டு வர மாதிரி இருக்கும். அப்ப ரெண்டு விதமான வந்து நம்ம இலக்கணத்துல வந்து கேள்விகள் இருக்க போகுது அப்படின்னு பாக்குறோம். சில கேள்விகள் ரொம்ப சுலபமா தான் இருந்திருக்கு. 70 கேள்விகள் அப்படின்றது வந்து படித்த மாணவர்கள் சுலபமா போடக்கூடிய ஒன்றா வந்து இருந்தது. அந்த 70க்கு மேல புஷ் பண்றது அப்படின்றது கொஞ்சம் கடினமா இருந்தது குரூப் 4 தேர்வுல. ஆனா இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கடினம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து 80 கேள்விகள் சுலபமா நம்ம போட்டுட்டு அல்லது 85 கேள்விகள் போட்டுட்டு ஒரு 10ல இருந்து 15 கேள்வி அல்லது 15ல இருந்து 20 கேள்வி வந்து பாத்தீங்கன்னா கடினமா கேட்டாலும் அது வந்து உங்களுடைய முதன்மை தேர்வு எழுதுறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் பாதிக்காது. இரண்டு முதன்மை தேர்வுகள் நீங்க எழுதணும். குரூப் 2 முதன்மை தேர்வு நீங்க எழுதணும், குரூப் 2A முதன்மை தேர்வு எழுதணும் அப்படின்னு அடிப்படையில நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கிறோம். அதே நேரத்துல சில டாபிக் வந்து அவங்க வெளியே போய் கேட்டிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நான் என்னுடைய அனுபவத்துல நான் யூபிஎஸ்சி மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு என்னுடைய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லிட்ரேச்சர் தான் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு நான் வந்து தயாராகும் போது விர்ச்சுவல் அகாடமியோடைய வெப்சைட்டும் மற்ற ரெஃபர் பண்ணக்கூடிய ஆத்தர்ஸுடைய புக்ஸ் அப்படின்றது ரெஃபர் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஸோ அதுல இருக்க கண்டென்ட்டும் சேர்த்து தான் நம்ம இப்போ கிளாஸ்ல வந்து கொடுக்க போறோம். ஸோ அப்போ நம்மளுடைய வகுப்புகள் அப்படின்றது வந்து TNPSC சொல்லியிருக்கிறேன் அந்த யூனிட் 7 மட்டும்தான் 10ஆம் வகுப்பு தரம். அப்ப யூனிட் 1ல இருந்து அலகு 1ல இருந்து 6 வரையும் 10ஆம் வகுப்பு தரம் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அப்ப அதுக்கு தகுந்தாற் போல வகுப்புகள் வந்து இருக்க போது அந்த மாதிரி தேர்வுகளும் நீங்க எழுதி பார்க்க போதும். நம்ம விஜயகுமார் அகாடமி ஆப்ல போய் நீங்க எழுதக்கூடிய மாதிரி தேர்வுகளும் அதன் அடிப்படையில் தான் இருக்க போகுது. ஸோ இதோட நோக்கமே என்ன அப்படின்னா குறைந்தபட்சம் உங்களை 90 வந்து போட வைக்கிறது, சரியான விடையை வந்து அளிக்கணும். அதே மாதிரி அதிகபட்சமா நம்ம டார்கெட் வந்து 100க்கு 100 போடணும் அப்படின்ற இலக்குக்காக நம்ம வந்து வகுப்புகள் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய புத்தகமும் அப்படிதான் இருக்க போது. இப்போ உங்களுக்கு காட்டுற கண்டென்ட் அப்படின்றது நாங்க நடத்த போறது எல்லாமே அப்படியே உங்களுக்கு 5th edition புக்லயும் இருக்க போகுது. 4th edition புக்குக்கும் 5th edition புக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா வந்து சில அப்டேட் வந்து இருக்கு ஃப்ரெண்ட். ஸோ அந்த அப்டேட் எல்லாம் நீங்க அப்படியே புத்தகத்துல எழுதிக்கலாம். அப்படி ஒரு சின்ன ஒரு நோட் புக்கை போட்டுட்டு நீங்க அடிஷனல் பாயிண்ட்ஸை சாப்டர் நம்பர் போட்டுட்டு நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னா போதுமானதா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அது என்ன அப்படின்றத நான் நடத்தும் போது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வந்து எதெல்லாம் வந்து நம்ம அடிஷனலா என்ன ஆட் பண்ணிருக்கோம், என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நீங்க அதை அப்படியே எழுதிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் கரெக்டா இருக்கும். 4th edition book உங்க கையில இருந்ததுன்னா. அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட் இந்த 5th edition புத்தகத்தை நீங்க அதுல நீங்க அண்டர்லைன் பண்ணி அதை நல்லா ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானதா இருக்கும். குறுகிய காலம் தான் இருக்கு. இந்த 60 நாட்கள்ல நம்ம 44 நாட்கள் அப்படின்றது நம்ம புத்தகத்தை அடிப்படையில வந்து நம்ம ஒவ்வொரு சாப்டரா கவர் பண்ண போறோம். கூடவே சேர்ந்து ரிவைஸ் பண்றீங்க, டெஸ்ட் பிராக்டிஸ் வந்து பண்றீங்க வந்து. அதே மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய 16 நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல ரிவிஷன் மட்டும் நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானதா இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்படி தான் கொண்டு போறோம்.